மம்மி, தங்கச்சிக்கு ஒரு வரன் பார்த்துருக்கு மம்மி. நம்மள மாதிரி கூட்டு குடும்பம் தான் மம்மி, சூப்பரா இருக்கும். நம்ம தங்கச்சி நல்லா பார்த்துப்பாங்க, அவளுக்கு பெஸ்ட் மம்மி. எல்லாமே நான் பார்த்துட்டேன் நானு.
அப்பா, இந்த கூட்டு குடும்பம் சாவாசமே வேண்டாம் நமக்கு. தனி குடித்தனம் கல்யாணம் பண்ணாலா தனி குடித்தனம் போகணும். அப்பதான் நம்ம புள்ள நல்லா வாழ முடியும். இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத, சரியா? நல்லதா வந்தா பாரு, இல்லைன்னா விட்டுரு.
அம்மா, ஏமா டல்லா இருக்க?
ஒன்னும் இல்லப்பா, நான் ஒண்ணு சொல்லவா?
சொல்லு.
பா, என்னால இங்க ஃப்ரீயாவே இருக்க முடியலப்பா. அதுவும் இல்லாம நான் ஏதோ ஒண்ணு செஞ்சா யாரோ ஒருத்தருக்கு பிடிக்காம போகுது. நீங்க தப்பா எடுத்துக்கலாம், நம்ம பக்கத்துலயே ஏதோ தனியா வீடு பார்த்துட்டு தனியா போயிடலாமா?
அம்மா, என்னம்மா இப்படி பேசுற? எங்க வீட்டுல உன்னை எப்படி தாங்கு தாங்கு தாங்குறாங்க, நீ நானா இப்படி நினைக்கிற? அம்மா, என்னால தனியா வர முடியாது. கஷ்டமோ நஷ்டமோ நம்ம எல்லாரும் ஒன்னாதான் சேர்ந்து இருக்கணும், புரியுதா?
ஏன்பா ஒரு மாதிரியா இருக்க? என்ன யோசிக்கிற? இந்த பாரு, உன்னதான்.
ஒண்ணும் இல்ல மம்மி.
பா, என்னப்பா இதுக்கே ஷாக் ஆயிட்டீங்க? இதெல்லாம் நீங்க எதிர்பார்க்கல தானே? பரவாயில்ல விடுங்க, போக போக இதெல்லாம் உங்களுக்கே புரிஞ்சிரும். இந்தாங்க காஃபி.